பெரம்பூர் பேரக்ஸ் ரோட்டில் இயங்கி வரும் கனரா வங்கி கிளை முறையாக செயல்படாததால் பொதுமக்கள் அவதிப்படுவதாகவும் மேலும் வங்கியில் போதிய ஊழியர்களின்றி பொதுமக்களை அலட்சிய போக்கில் நடத்துவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் குப்பன் என்பவர் ரூபாய் 10 லட்சம் டெபாசிட் செய்து RTGS செய்வதற்கு 2 நாட்களாக வந்துள்ளார். அவரை 2 நாட்களாக அலைக்கழித்த பின்னர் ஊடகங்களில் தெரியப்படுத்துவேன் என்று கூறிய பிறகு டெபாசிட் தொகையை பெற்று ரசீது கொடுத்துள்ளனர். இதுபற்றி மக்கள் முரசு கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் வழக்கறிஞர் பிரபாகரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
வணக்கம் சார். வழக்கறிஞர் பிரபாகரன், மக்கள் முரசு கட்சி தலைமை நிலைய செயலாளராக சார். நேற்று பார்த்தீங்கன்னா canara bank பெரம்பூர் பேரக்ஸ் ரோட்ல வந்திருந்தேன். 10 லட்ச ரூபா டெபாசிட் ஆர்டிஎஸ் பண்ணணும்னு சொல்லி வந்திருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10:30 மணிக்கு வந்தேன். என்ன 3 மணி வரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு கடைசி டைம்ல பேங்கோட கேஷ் லிமிட் ஏறிச்சு, இங்க 10 லட்ச ரூபா டெபாசிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் மேடம் இப்போ சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல சார், பேங்க் டைம் க்ளோஸ், உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா இருந்தா வேற பேங்க்ல போய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்ல மேடம், நாங்க இந்த பேங்க்ல தான் ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியும், வேற பேங்க்ல பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அக்கௌண்ட் ஹோல்டு நாங்கள் இங்கே தான், இந்த பேங்க்ல தான் நாங்கள் அக்கௌண்ட் ஹோல்டு, ஆர்டிஜிஎஸ் இந்த பேங்க்ல தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, காலையில 10 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் காலையில மறுநாள் 10 மணிக்கு வர சொன்னாங்க. நான் 10:30 மணிக்கு வந்திருந்தேன். அப்புறம் பேங்க் டெபாசிட்ல 10 லட்ச ரூபா பண்ணும்போது இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் எங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் பேன் கார்டு அட்டாச் பண்ணி சோர்ஸ் ஆஃப் இன்கம் லெட்டர் எதையும் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பண்றதுக்கு டிலே பண்ணாங்க. என்ன மேடம் இவ்வளவு டிலே பண்றீங்கன்னு சொல்லி நான் அட்வொகேட்னு சொன்ன பிறகுதான் டெபாசிட்டே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்டிஎஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஆர்டிஎஸ் பண்றதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி செக் இருந்தா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன மேடம் பண்ணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். இந்த மாதிரி செக் இல்லைன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க சொன்னாங்க. அதுக்கும் லெட்டர் எழுதி கொடுத்தேன். அதுக்கப்புறம் காலையில பாத்தீங்கன்னா 11 மணிலேருந்து இப்ப டைம் பாத்தீங்கன்னா மணி 3 மணி வரையும் வெயிட் பண்றேன். இப்பதான் டெபாசிட் பண்ணிருக்காங்க. நல்லா பாத்துங்க, 3 மணிக்கு தான் டெபாசிட் பண்ணிருக்காங்க. ஆர்டிஜிஎஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை நான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இப்ப ஆர்டிஜிஎஸ் பண்ணி எங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட்டும் தரல. இன்னி வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அக்னாலஜ்மெண்ட்டும் தரல. இவங்க தான் என்னோட கிளைண்ட் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை கேளுங்க.
என் பேர் குப்பாங்க. நேற்று இந்த அக்கௌண்ட்ல பணம் போடணும்னு சொல்லிட்டு வந்தேன். நேற்று வந்தேன், ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்ட் ஃபுல்லாகி போச்சு, இன்னைக்கு போட முடியாது, மேடம் பார்க்கணும், மேனேஜரை பார்க்கணும். நாங்கள் மேனேஜர் போய் பார்த்தா மேனேஜரு அவங்க ஏதோ ஒரு பர்சனல்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. நாளைக்கு காலையில் வந்து போட சொன்னாங்க. மறுநாள் காலைல வந்தோம். மறுநாள் காலைல வந்துட்டோம். அது ஃபில் பண்ணி கொடு, இது ஃபில் பண்ணி கொடுன்னு சொன்னாங்க. எல்லாமே நாங்கள் ரீசனாக பண்ணோம். திருப்பி அது நேற்று வந்த 10 லேக்ஸே திருப்பி திருப்பி இன்னைக்கும் வந்திருக்குது. இதுக்கு என்னன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற மேடம் கேட்டா, மேடம் வந்து வெயிட் பண்ணுங்க, இது நாங்க இதுல கன்சல்ட் பண்ணிட்டு தான் நாங்க பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்படி நிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னவோ பேப்பர் என்னவோ அது ஃபில் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அது ஃபில் பண்ணி கொடுத்தோம். அதுக்கும் அது இது பாக்குறதுக்கு சிஸ்டம் அது என்னவோ வேலை செய்யல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஜனமா இருக்குது, அதுவா இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க சார். அதனால நாங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண ஒரு அட்வொகேட்டுன்னு கூட்டின்னு வந்து இந்த மாதிரி சொல்றோம். அப்படி இருந்தும் அவங்க ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்காம ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டு, இப்படி இதுக்குன்ட்டு இல்லை, ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னாலும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க, அப்புறமா ஆள் இல்லை நாளைக்கு வான்னுவாங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க மேடம். அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணிருந்தோம். ஒரு அட்வொகேட் சொல்லி அவங்க கேட்கலன்னா அப்போ என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அவங்க? அவங்க உட்காந்து இருக்கிற சீட்டுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க?